Hello friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மூலியமாக அவங்களும் பயன்பெறுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முத்து கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். முத்து மாலை, முத்து இயரிங்ஸ், முத்து பேங்கிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த முத்து பேங்கிள் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து பால் முத்துவும் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பாலும் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான். சைஸஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர்லேருந்து டூ எயிட் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே முத்து உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப பவளத்துலேயுமே இருக்குது. பவளத்தில் வேணால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ பவளத்தோட பேங்கிள் வந்து நான் வீடியோவில் காட்ட மாட்டேன், அதுக்காக சொல்கிறேன். பவளம் பேங்கிள் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து. இதுவுமே பார்த்தீங்கன்னா சைஸஸ் டூ ஃபோர்லேருந்து எயிட் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குறது அதே இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் பைட் பேங்கிள் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்ல கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். சைஸஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர்லேருந்து எயிட் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த முத்து பேங்கிள். இது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்தில் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் முத்து ஐட்டம்ஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். முத்து பவளமும் கலந்தது தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முத்து உங்களுக்கு. பேங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சைஸஸ் டூ ஃபோர்லேருந்து எயிட் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து பேங்கிள். முத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் இல்லாமல் ஒரு கிராஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. முத்து பேங்கிளுமே பார்த்தீங்கன்னா நல்லா மெலிசாக இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே சைஸஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்லேருந்து எயிட் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த முத்து மாலை தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேப்பில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா twenty four twenty four inch உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும். அதே நீங்கள் தேர்ட்டி இன்ச்சாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி வரும். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு twenty four inch three fifty வரும். இதோட பேட்டர்ன் இப்படி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் முத்து மாலை. ஓகேங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். Twenty four inch three fifty மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்குறது முத்து ஜிமிக்கி உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் முத்தில் கொடுத்துருப்பாங்க. முத்து ஜிமிக்கி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். பிடிச்சிருந்த ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பேக்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு பவளம் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பவளம் எல்லா எது வேணாலுமே எடுத்துக்கலாம். முத்து எடுத்துக்கிட்டிங்கனாலுமே டூ ஃபிஃப்டி தான். பவளம் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே டூ ஃபிஃப்டி தான். சேம் பேட்டர்ன் தான். நீங்கள் காம்போவாக கூட எடுத்துக்கலாம் பேங்கிள்ஸோட. இப்போ முத்து ஜிம்கா ப்ளஸ் பேங்கிள் எடுத்துக்கலாம், இல்லை பவளம் ஜிம்கா ப்ளஸ் பேங்கிள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் பேரப் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான். பிடிச்சிருந்த ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த பவளம் இயரிங்ஸ் தான்.
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் தேர்ட்டி வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து பவளம். இதில் உங்களுக்கு முத்து வேணாலுமே வாங்கிக்கலாம். முத்துவுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இது வந்து முத்து, அது ப பவளம். எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஒன் தேர்ட்டி மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஆட் ஆகும். தமிழ்நாடு வந்தீங்கன்னா சிக்ஸ்டி வரும். அதர் ஸ்டேட் வந்தீங்கன்னா நூறுரூபா வரும். எத்த நீங்கள் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வாங்கினாலுமே ஷிப்பிங் ஒரே ஷிப்பிங் தான். ஸ்க்ரூ பேக் வந்து கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த முத்து இயரிங் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் தேர்ட்டி மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பவளம் இல்லை, எதுவுமே இல்லை. முத்து இயரிங்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேட்டர்ன்ஸுமே அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ஸ், இந்த மேலே இருக்க ஸ்டட்டு மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒன் தேர்ட்டி மட்டும்தான். எந்த பேர் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்த ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பவளம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஹேங்கிங் வச்ச மாதிரி தான் இருக்கும். முத்தில் காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹேங்கிங் வச்ச மாதிரி இருக்கும். இதில் ரெண்டு ஹேங்கிங் வச்ச மாதிரி தான் இருக்கும். இது சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவளம் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்க ஸ்டட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் வந்து நல்லா ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா மூணே மூணு டாட் வச்ச மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் எல்லாமே ஒன் சிக்ஸ்டி மட்டும்தான் வரும். ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரி ஒன் தேர்ட்டி மட்டும்தான். ஒன் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது இந்த பிளாக் பீட்ஸ் இயரிங்ஸ் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங் இல்லாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் மட்டும்தான், நூறுரூபா மட்டும்தான். இதில் இந்த சிங்கிள் கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ரைஸஸ் ஸ்க்ரீன் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த ஹேங்கிங் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டட்டு மட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஃபுல்லாகவே முத்து சென்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோனில் வச்சுருப்பாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்குமே அவைலபிள் இருக்குது. பிளாக்குமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சிங்கிள் உங்களுக்கு ஒரு பேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோவில் தான். இன்றைக்கி போட்டுக்க வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.